Hello all, welcome to Shanmuga Jewellery Store, Ariyalur. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளாக எல்லாரும் என்கொயரி பண்ணிக்கிட்டே இருந்த இந்த Ranjithame saree தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எல்லா கலர்ஸும் வந்திருக்கு, புது புது கலர்ஸும் இதில் வந்திருக்கு. அதால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வேணுங்கிறத சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எதுன்னு செலக்ட் பண்ணி எல்லா பீஸுமே நம்மளுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பீசஸ் தான் வந்திருக்கு. ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான். அதால் வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நெக் ஃபஸ்ட்டு சாரீ பாருங்கள், ஒரு மெரூன் கலர். இந்த கலர் வந்து நியூ கலர். போன தடவை நம்ம அப்டேட்டில் இந்த இந்த கலர் கொடுக்கல, இப்போ தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஒன் பாருங்கள், ஒரு பீகாக் ப்ளூ. இதுவுமே அழகான கலர் தான். இந்த ரஞ்சிதமே கலெக்ஷன்ஸில் ஒவ்வொரு கலருமே நிறைய பேர் ரொம்பவே கேட்டிருந்தீங்க. எல்லாமே இப்போ எல்லா கலர்ஸுமே ரீஸ் ரீஸ்டாக் ஆகிருக்கு. நியூ கலர்ஸும் ரீஸ்டாக் நியூ கலர்ஸும் வந்திருக்கு. அதால் புக் எது வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதுதான் பாருங்கள் கத்திரிப்பூ கலர், நெக்ஸ்ட்டு கலர். இந்த கலர் வந்து ஃபர்ஸ்ட் போன தடவை நிறைய பேர் வாங்கின சாரீ இதுதான். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு முடிஞ்ச சாரியும் இதுதான். அதால் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஒரு பிங்க் கலர் சாரீ. இதுவுமே ரொம்ப வாண்டட் கலர் தான். பாருங்கள் ப்ளவுஸ் சாரீ. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பீகாக் க்ரீன். இது இதுவுமே ஒரு அழகான கலர். இந்த கலர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், navy blue saree plus blouse. Price வந்து டூ ஃபிஃப்டி தான், சேம் ப்ரைஸ் தான். நிறைய பேர் இது வந்தோடனே எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது இந்த கலெக்ஷன் எங்கேயும் எங்கேயுமே கிடைக்கல. நிறைய பார்ட்டிஸ்ட்டை கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. ஆனால் இப்போ எப்படியோ கிடச்சி வாங்கியாச்சு. அதால் இது தீர்றதுக்கு, டிசைன் தீர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் கலருமே ரொம்ப அழகான colour. Okay, thank you all.